செங்கண்ண மறுவாத மறுவாததான் சுதந்திரம், இவன் நம்மள செருப்பு போடக்கூடாதுங்கிறான், வெள்ளக்காரன் பூட்ஸ் கொடுத்து பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டியான்னு கேக்குறான், இவன் நம்மள கோயில் கருவறைக்குள்ள விடமாட்டான். இதெல்லாம் பெரியாரிய கருத்துக்களாக கேப்டன் மில்லர் திரைப்படத்தில் பேசப்பட்டு மிக அதிகமாக சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட பார்ப்பனிய எதிர்ப்பு கருத்துக்கள் அப்படி சொல்லிதான் நிறைய ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. இந்த வசனங்களை எல்லாம் பார்த்துட்டு அத்தாடி பயங்கரமான படமா இருக்கும் போலே அப்படின்னு அந்த படத்தை பார்த்தா இவங்க ஃபயர் விட்டதுக்கு நேர் எதிரா இருக்குது அந்த படம். அந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு கேட்டா, இந்த கருத்துக்கள்லாம் பெரியார் பேசுனதான், கோயிலுக்குள்ள விட மாட்டாங்கிறது அது இதெல்லாம் பெரியார் பேசுனதான், இதுதான் பெரியாருடைய புரட்சி, பெரியாருடைய புரட்சியை துணிச்சலாக படம் எடுத்துட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் ஏதோ பாராட்டினதெல்லாம் செய்திகள் பார்த்தோம். ஆக்சுவலா இந்த படம் முழுவதும் ஒரு கிராமத்துல படமாக்கப்பட்டிருக்கு. அந்த கிராமத்துல ஒரு பெரிய கோயில் இருக்குது. அந்த கோயிலை ஒரு குடும்பம், ஒரு குறுநில மன்னர் குடும்பம் வந்து தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு. அந்த கோயிலுக்குள்ள அந்த கிராம மக்களை யாரும் அனுமதிக்கிறது இல்ல. அந்த கிராம மக்கள் உள்ள போகக்கூடாதுங்கிற மிக கடுமையான கட்டுப்பாடுகளோடு அந்த கோயில் நிர்வகிக்கப்பட்டுட்டு வருது. அந்த குடும்பத்தோட கட்டுப்பாட்டுல தான் அந்த ஊரும் இருக்குது. அவங்கள தான் ராஜா ராஜான்னு அந்த படம் முழுக்க காமிச்சிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்குள்ள ஒரு சிலை பாதுகாக்கப்பட்டு வருது. அந்த சிலை ஒரு ஐநூறு ஆறுநூறு ஆண்டு காலத்துக்கு மேல அது பாதுகாக்கப்பட்டு வர்றதா அந்த கதையில முன்னாலே ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. அந்த சிலை யாருடையதுன்னா தனுஷனுடைய முன்னோர்கள், அதாவது அந்த கிராமத்தினுடைய பூர்வ குடிமக்கள். இதுதான் இந்த போர்ஷன். இந்த போர்ஷன்ல தான் முன்னோர் கட்டின கோயிலுக்குள்ள நம்மளை இவன் விடமாட்டான் அப்படிங்கிற கோபத்துலதான் தனுஷ் வந்து நான் வந்து எனக்கு மரியாதை வேணும், அந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு நிறைய முயற்சி பண்றாரு. அதனால நிறைய பிரச்சனை வருது. அதனால இவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, நான் வந்து பிரிட்டிஷ் ராணுவத்துல போய் சேர போறேன், அங்க போனா மரியாதை வந்துரும் அப்படின்னு இவர் நம்புறாரு. அங்க போய் சிப்பாயா மாறிடுறாரு. இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பெரியார் வெளிப்படுறாரு. எப்படி? பிரிட்டிஷ்காரன் நல்லவன், பிரிட்டிஷ்காரன் மரியாதையானவன், பிரிட்டிஷ்காரன் ஆஹ் நம்ம நாட்டை விட்டு போயிட்டா நம்மளால ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு பிரிட்டிஷுக்கு புல்லாங்குழல் வாசிச்சாரு இல்லையா, அந்த கருத்து இந்த இடத்துல வருது. ஆனால் தனுஷ் அங்க போன உடனே தான் தெரியுது, அவன் பூட்ஸ் கால் கொடுக்கறது இந்திய சுதந்திரத்திற்காக போராடக்கூடிய நம்ம ஆட்களையே நம்மளை வச்சே எத்த வைக்கிறதுக்கு தான். அவன் துப்பாக்கி கொடுக்கறதே நம்ம ஆளுகளை நம்மளை வச்சே சுட வைக்கிறது, மொத்தத்துல நம்ம கையை வச்சு நம்ம கண்ணே குத்த வைக்கிறதுக்கு தான் அப்படிங்கிறது இவருக்கு புரியுது. புரிஞ்சோடனே ஒரு யூட்டன் அடிக்கிறாரு. அடிச்சுட்டு நேர ஒரு புறம் நம்மளை கீழ் சாதியா பார்க்கக்கூடிய நம்மளை கோயிலுக்குள்ள விடாத குறுநில மன்னர்களை அழிக்கிறாரு, மறுபுறம் அந்த வெள்ளைக்காரனையும் அழிக்கிறார். இப்போ இந்த படத்துல பார்ப்பனியம் எங்க வந்துச்சு? அந்த மன்னர்கள் பார்ப்பனர்கள் இல்லை, அங்க பார்ப்பனியம் இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும் யார் வெளியில இருந்து இங்க வந்து நம்மளுடைய கோயில்களை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு யார் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க அப்படிங்கிற கதை நான் சொல்லி தெரிய வேண்டியதுல உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த இடத்துல எந்த கதையை பேசியிருக்கிறாங்க?
அதுக்கப்புறம் பிரிட்டிஷை நம்பி போய் பிரிட்டிஷுக்கு எதிராக மீண்டும் கிளர்ச்சி செய்யக்கூடிய இயக்கத்தில் தன்னை இணைச்சிட்டு மீண்டும் பிரிட்டிஷ்க்கு எதிராக களம் கண்டு பிரிட்டிஷ் ராணுவத்தை ஒரு பெரிய படையை அழிகிறார். இதுதான் கதை. இந்த இடத்துல எதுக்காக இந்த சமூக நீதி கதைகள்லாம் பேசப்பட்டிருக்குது அப்படின்னா, பொதுவா நம்ம தமிழ் சினிமா சந்தையில இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்ட் என்னன்னா சமூக நீதி கருத்துக்கள் ரெண்டு மூணு பேசணும். அப்படி பேசிட்டா ஆத்தாடி இது புரட்சிகர படம்பா, இது ஒரு ட்ரெண்டு. எப்படி பேய் படம் வந்தா பேய் படமா வரும், அப்புறம் சாமி படம் வந்தா சாமி படமா வரும், அந்த மாதிரி இப்ப சமூக நீதி சந்தை, அதுல ரெண்டு கருத்துக்களை போட்டாதான் படம் ஓடும். இது வந்து ஒரு வியாபார யுக்தியா தான் அந்த இடத்துல பேசப்பட்டிருக்குது. இங்க பார்ப்பனர்களும் இல்லை, பார்ப்பனியமும் இல்லை, பெரியாரும் இல்லை, பெரியாரிய கருத்துக்களும் இல்லை. இதுக்கு மேல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரியார் பேசிய கடவுள் மறுப்புக்கு நேர் எதிராக அந்த கருத்துக்களில் புடனில தட்டக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கிறாங்க, ஒரு கதை இதுல அமைச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, அந்த சிலை ஒண்ணு அந்த கோயிலுக்குள்ள இருக்கு இல்லையா, அந்த சிலை தனுஷனுடைய முன்னோருடைய சிலை. அந்த சிலைய பிரிட்டிஷ்காரனுக்கு ஒத்தூதிட்டு இருக்கக்கூடிய அந்த குறுநில மன்னர்கள் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்குள்ள இருந்து பிரிட்டிஷ்காரன் அந்த சிலையை எடுத்துட்டு போயிடுறான். அந்த சிலை அந்த ஊர் கௌரவமா அந்த குறுநில மன்னர் இருக்கார் இல்லையா, அந்த குடும்பம் நினைக்குது. நினைச்சிட்டு தனுஷ்ட போய் அந்த சிலையை எடுத்துட்டு வரணும்னு நினைக்குது. அதான் கேப்டன் மில்லர்ட்ட சொல்லுது போய் எடுத்துட்டு வரணும் அப்படின்ட்டு. இதை எடுத்துட்டு வர்றதுக்காக அவர் போறாரு, போராடி எடுத்துறாரு. எடுத்துட்டு திறந்து பார்த்தா ஆச்சரியம், தனுஷ் மாதிரியே, அதாவது அண்ணலீசன் என்று அழைக்கப்படக்கூடிய, ஈசன் என்று அழைக்கப்படக்கூடிய தனுஷ் மாதிரியே அந்த சிலை கொண்டை இண்டெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட சிவன் மாதிரியே இருக்குது. ஊர்ல இருக்கவங்க அந்த சிலையை பார்த்த உடனே ஐநூறு ஆண்டு காலத்துக்கு முன்னால புதைச்சு வச்ச சிலையை பாக்குறாங்க, மறுபக்கம் தனுஷை பாக்குறாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. பின்னால பேக்ரவுண்ட்ல பிஜிஎம் என்ன, ஈசன் உருவில் வந்து ஈசனாக எங்களை காப்பாத்த வந்திருக்கிற அப்படின்னு தனுஷை அந்த ஊரெல்லாம் போற்றி புகழுது. முன்னோர் வழிபாடு, முன்னோர்களுக்கு இறப்பில்லை, அவர்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை பாதுகாக்கிறாங்க. இதான் அங்க சொல்லப்படக்கூடிய கருத்து. அதாவது கடவுள் நம்பிக்கை. அந்த கிராம மக்கள் ரொம்ப பரிபூர்ணமா தெய்வத்தை நம்புறாங்க. தனுஷனுடைய அண்ணன் ஏ அது அவங்க நம்பிக்கைப்பா இருந்துட்டு போட்டோம்னு தனுஷிட்ட சொன்னாலும் கூட இறுதியா என்ன கிளைமேக்ஸ் வருதுன்னா, கடவுளை ஏற்றுக்கொண்டவராக கதாநாயகன் மாறிடுறாரு. நம்ம தான் அப்படி படைக்கப்பட்டிருக்கோமா இவங்களை பாதுகாக்கிறதுக்குன்னு அவரே தன்னை அந்த அந்த பிறவியாவே உணர்றாரு, அந்த முன்னோர் பிறவியாவே உணர்றாரு. இப்படித்தான் அந்த படம் முடியுது. ஒட்டுமொத்தமா குலதெய்வமாக ஒருவர் வந்து நம்ம குலத்தை காப்பாத்திட்டாரு அப்படின்னு தான் அந்த படத்தை முடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமா பெரியார் பிரிட்டிஷ்காரன நல்லவன்னு சொன்னதையும் அடிச்சு நொறுக்கி, கடவுள் இல்லைன்னு சொன்னதையும் அடிச்சு நொறுக்கி, ரெண்டாயிரம் ஆண்டு சமூக அநீதி கதைகளையும் அடிச்சு நொறுக்கி, கிட்டத்தட்ட இது வந்து இயக்குனர் தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாம செஞ்சாரா, இல்ல இந்த படம் நல்லதா நல்லது இல்லையா, இந்த படத்தை நீங்க பார்க்கலாமா வேண்டாமாங்கிற திரை விமர்சனமெல்லாம் இல்ல. இதில் இவர்கள் பேசப்பட்ட கருத்துக்கள் என்ன அர்த்தத்தில் பேசப்பட்டிருக்குது அப்படின்னு நம்மளோட பார்வையை சொல்றோம். நம்பிக்கை இல்லையா, அப்படியா இந்த படம் வந்து ஓ இல்லையே அப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னா, மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் கூட பாராட்டி இருக்கிறாரு, நிறைய ஊப்பிகள் பாராட்டி இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை இந்த படத்தை நான் சொன்ன கண்ணோட்டத்துல போய் இருக்குதான்னு பாருங்க. அப்படித்தான் இருக்கு.